ஸ்ரீபதி வறுமையை வென்று வலியை தோற்கடித்து வெற்றி மகுடம் சூட்டிய ஜவ்வாது மலையின் இளவரசி. ஆம், இளம் வயதில் உரிமையியல் நீதிபதியாக, அதாவது சிவில் நீதிமன்ற நீதிபதியாக தேர்வாகி இருக்கும் ஸ்ரீபதி பற்றிய விவரங்கள் உங்களுக்காக. 2024 ஸ்ரீபதியின் வயது 23. திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாதுமலை அருகில் ஒரு பின்தங்கிய மலை கிராமம் புலியூர். பட்டியலிடப்பட்ட மலையாள பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்த காளியப்பன் மல்லிகா என்ற பெற்றோரின் மகள். உடன் பிறந்தோர் ஒரு சகோதரர், ஒரு சகோதரி. தாங்கள் வாழ்ந்த மண்ணையும் வீட்டையும் இழந்து திருப்பத்தூர் ஏலகிரி மலைக்கு சென்று வாழ்ந்தனர். மிகவும் கஷ்டப்பட்டு துயரப்பட்டு ஏலகிரி மலைப்பகுதியில் பள்ளிக்கல்வியும் பின்னர் இளங்கலை பட்டமும் திருவண்ணாமலை அரசு சட்டக்கல்லூரியில் இளம் சட்டப்படிப்பையும் முடித்தார். கல்வி கனவை தகர்த்து பெற்றோரின் விருப்பப்படி வெங்கட்ராமன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் கணவரின் துணையுடன் மேற்கல்வியும் பயின்றார். 2023 நவம்பர் 27 அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பிறந்தது. ஆனால் அதன் மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. இன்னும் 2 நாளில் நீதிபதி பதவிக்கான தேர்வு சென்னையில் அமைய இருந்தது. கடினமான இத்தருணத்திலும் நீண்ட பயணம் மேற்கொண்டு தேர்வினை எதிர்கொண்ட ஸ்ரீபதி வெற்றிகரமாக முடித்து வரலாற்றில் இடம்பெறுகிறார். ஆம், தமிழ்நாட்டில் உரிமையியல் நீதிபதியாக பொறுப்பேற்கும் முதல் பழங்குடியின பெண் ஸ்ரீபதி என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய அளவில் மிக இளம் வயதில் நீதிபதி பொறுப்பேற்றவர்களில் ஸ்ரீபதியும் ஒருவராக இணைந்திருப்பது நிச்சயம் தமிழ்நாட்டிற்கு பெருமையே. அவரது சாதனை பின்தங்கிய சமூகங்களின் இளம் வித்துக்களுக்கு உற்சாக ஊற்றாக அமையும் என்பதில் ஐயமில்லை. வாழ்த்துக்களுடன் உங்கள் Nilacharal Magazine.
நம்ம Nilacharal Magazine சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க.